மாமா திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டு எனக்கு பொங்கொடத்தா திறந்து பார்க்க கல்ல சாவி இருக்கு. நான் மேகலை ஆட்டுகளு ரத்தோர பட்டுகளு வியாபாரத்தை வச்சு பேரு செய்யாத கருது மனச பறி கொடுத்தண்டி இந்த மங்கையவர் கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முட்டியில மறைச்சவனே. நகர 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 நகரடா நாளுக்கு மல்லிகை மேடைக்கு வரோம் தங்க தேரடா. நகர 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 நகரடா நாளுக்கு மல்லிகை மேடைக்கு வரோம் தங்க தேரடா. திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டு எனக்கு பொங்கொடத்தா திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. உடம்பு பாரு சந்தன காடு இங்க தாண்டா வீரபாகு இதுக்கு வாசம் எந்த பயம் பாக்குறான் கிடைச்சா போதும் எரிச்சு ஏத்துக்கவே சுடுகாட்டு செப்பு சிலையே ஒரு ராத்திரிக்கு என்ன விலையே.
ஒரு ராத்திரிக்கு என்ன விலையே?
சின்ன இடையும் சிக்கி மாதிரும் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம் நிமிர்ந்து பார்த்தா ஏறலைய விலாசம் கண்ணு தானா இங்க எங்கே ஒரு சதி நாட்டு விட்டு நாட்டு வந்த சிறுகி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இறுகி அட பறையவள போல இருக்க பெருத்து உன்னை விற்க போற கீத்துக்கு தான் அறுத்து.
அப்படி. ஆஹா.
ஏங்க லைவா போலாமா? ஒரு ஒத்த ரூபாயும் வேணாம், ஒரு ஒத்த பக்கட்டும் வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன் நீ பொத்துன்னு நில்லு மாமோய்.
வேண்டாம், புதட்டு வேணாம். ஏ ஏ ஏ ஏ
கட்டிக்காரப்பா. ஏய், நிப்பாட்டியா?
ஏ
ஏன் நீங்க வேற பிரேக் இல்லாத வண்டி மாதிரி ரங்கு ரங்கு. இல்லைங்க, உங்கள்ட்ட ஆடி வரலாம்னு இருக்கு, என்ன சொல்றீங்க?
ஆடு வாடு.
வந்துடலாமா?
ஆ.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல.
ஏறிக்கையா ஏறிக்கையா தமிழே எத்தனை பேர் ஏ
அதனால விருதுநகர் மாமா உங்ககிட்ட வந்துடலாமா? அங்க இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கல்ல சமங்குது.
அங்கே இட்டு முழங்குது கருப்பசாமி தங்க கிளி சமைக்குது.
தாத்தா உங்ககிட்ட வந்துடலாமா? ரெண்டுல நீ உன்ன தொட மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா?
ரெண்டுல நீ தொடு மாமா, ஒரு வரலாமா? ஏ ஏ ஏ ஏ ஏ.
உங்ககிட்ட நான் முறப்பு. ஏய், உன்னை விட இங்க பெரிய தொண்டை தாங்க மாட்டாடி. தோடு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஜெய் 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 ஜெய்.
சின்ன சிஞ்சா சிஞ்சா அத வாரி விட்டாங்க, வர வரட்டாங்க, முடிவே இல்லாம வர்றேன் போங்க.
ரெட்டலை மரத்திலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆடு. டேய் அட டேய், என்ன உன் கவட்டுக்கு என்னடா எரும மாடு?
ஏய் ஆனா பீத்தப்பட 5 ரூபா அங்கே பிள்ளையோட வைக்கல.
முட்டை முட்டை எத்தனை நாடகத்துக்கு போற?
நீ நாடகத்துக்கு இல்லை இல்லை, இந்த பீத்த பையன் நாடகத்துக்கு காலி கொத்துமி ஒரு 5 ரூபா பிள்ளையோட காசு இல்லையா?
ஆ
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இப்படி அங்க வச்சிருப்பீங்க.
இன்னைக்கு தானே பார்த்துருக்கேன் நானும், அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
அதுல இல்லையா? அதனால உங்களுக்கு ஆள் இருக்கா?
ஆ அது இருக்கு.
இருக்கா?
ஆ ஏம்மா இங்கேயே கூட்டி வருவாங்க, வீட்டில் இருக்காம்மா.
எங்க இருக்கு? நான் கூட்டிட்டு வந்திருக்கேங்க.
நீயே கூட்டி வந்திருக்கியா? சரி சரி.
கூட்டலாமா?
ஆ கூப்பிட்டு.
ஏழு ஏழு எங்க இருக்க, இன்னும் வாழை குந்திருக்க, வாழே வாழே கொம்பிருக்க, அதுக்கு தாலே வந்திருக்க, நாதா நாதா ஓரங்க நாதா, உனக்கே உனக்கா நான் பிறந்தேன். நாதா நாதா ஓரங்க நாதா, உனக்கே உனக்கா நான் பிறந்தேன். ஏங்க இப்படிலாம் கூப்பிடலாமா?
ஆமாம்,
ஆமா, பப்புனு பேர் என்ன?
பேரு ராமகுமார்.
ராம்குமாரா? பேரே தெரியாம
ராமகுமாரா?
ராம்குமார்.
ஆஹா.
ராமுனா பேரு எப்பனா தெரியாம தான் கேக்குறேன்.
எவனா? ஆ
ஆனா அன்னைக்கு நான் உண்மையான கொடுத்து வச்ச பிள்ளைங்க.
ஏன்?
எல்லா ஊர்லயும் போனா டான்ஸ்கார பிள்ளை தான் சின்ன பிள்ளைய பெரிய பிள்ளைன்னு சொல்லி போட்டாங்கன்னு ரொம்ப அவதிப்படுவாங்க. ஆனா எனக்கு போடுறது எனக்கு ஏத்த ஆளு.
சரி. ஆஹா, சரிக்கு சரியா இருக்கும்.
அதனால பாத்திரலாமா?
ஆ
சித்தாடை கட்டிக்கிடு, சிங்காரம் பண்ணிக்கிடு, மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தேனே.
இத்தானே கட்டுக்கிட்டு இங்காரும் பட்டுக்கிட்டு.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னு.
ஏப்பா
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறான்.
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்காங்களா?
ஏய், ஆறு கொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி தான்.
ஏய் எப்படி
நம்
நம்ம பொண்டாட்டி
என்ன நம்ம குத்தகைக்கு விட்டுருக்காங்க.
வரையில பெரிய செவர் கட்டி வச்சுவிட்டான், இடிச்சுக்கிட்டேன்.
ஆ
கை வேற வலிக்குது. 18 48 இருந்தால் ஒன்று கொண்டு வந்து உள்ளே கொடுங்க, குடிச்சாதான் வலி போகும்.
எதுக்கு? ஆஹா.
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்காங்களா?
டேய் என்ன வியாபாரம் பார்க்குற?
வியாபாரம் பார்க்குறேன். என்ன வியாபாரம்னு கேட்ப?
ஆ டேய் வெள்ளை போடு.
வெள்ளை பூண்டு. ஏய் வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
சரி எப்படி?
கீழே 10 மேலே 20, கிலோ 10.
கிலோ 10.
ஆமாம், அப்படி வியாபாரம்.
ஆ
கீழே 20 மேலே 20.
புழு துணி.
டேய் புது துணி.
நீ புழு துணியா?
டேய் புது துணின்னு கேட்கணும்.
ஏய் அப்படி தப்பா பேசக்கூடாது.
தப்பா பேசுறதுக்கு இருக்கும் இல்ல.
புது துணின்னு சொன்னேன்.
சரி.
புது துணி வியாபாரம் பார்க்குறேன்.
புழு கலர் துணி.
புழு துணி பார்த்தியா?
ஏய்
வீட்டில் வந்து பாரு. சரி இருக்கட்டும், வியாபாரம் பார்க்குறேன்.
ஆ என்ன
இங்கே ஏதோ தண்ணி லாரி நின்றுச்சு, எங்கே போச்சு?
தண்ணி லாரியா?
தண்ணி லாரியா பள்ளி குட்டி மாதிரி நின்றுச்சு.
பல்
ஆ சரி.
எனக்கு பார்க்கும்போது கொசுவத்தி மாதிரியே இருந்துச்சு.
சரி வரும்ல.
எங்கே ஆளை காணோம். வருமா?
ஆமா
எனக்கு இந்த வருது, நான் எங்கே ஓட்டும்?
பின்னாடி நாடகோடி பின்னாடி போ.
ஏன் இங்கே போனால் என்ன பண்ணுவாங்க?
இங்க உனக்கு விளக்கு முத்து கூட கிடைக்கும்.
பரவாயில்ல, என் பொண்டாட்டியோட அடி வாங்கிக்கிறேன்.
ஆ சரி
என் பொண்டாட்டி கம்மியாக அடிப்பா, அவங்க பரவாயில்ல.
ஆஹா.
பரவாயில்லையா?
சரி இன்னைக்கு பாப்போமா?
ஆ
வரட்டும் நக்கி இன்னைக்கு
ஏய், இதுல எல்லாம் அப்படி நக்க முடியாது.
ஆறு நினைக்கிறேன்.
வரட்டும் இன்னைக்கு பொம்பளை பிள்ளை.
அப்படி சொல்லு.
ஆ
நானா அந்த பிள்ளைக்கு இருக்குதா எனக்கு இருக்குதான்னு பார்த்துட்றேன்.
என்னது இருக்குங்கிற?
ஆ
பாப்போமா?
ஆ டேய் வரு வரு.
எங்கே பிள்ளை? தண்ணி லாரியை காணோமா? எவனும் பால் காய்ச்ச கூட்டி போயிட்டாங்களோ? பால் காய்ச்சலுக்கு தண்ணி இல்லைன்னு கூட்டி போயிட்டாங்களா?
அப்படிலாம் கிடையாது. இப்ப நீ என்ன வியாபாரத்துக்கு வந்த?
ஆ நான் தான் வெள்ளை பூண்டு வியாபாரம், புது துணி கேனா கேப்பேன்னு சொன்னேன்.
சரி. ஆ சரி.
புது துணியெல்லாம் வச்சிருந்தா நீ கேட்ப இல்லை, அதான்டா சொன்னேன் கேனா கேனா பயலைன்னு சொன்னேன்.
ஆமா. டேய்
நல்ல வியாபாரம் பார்க்குறேன். உன் பொண்டாட்டி வப்பாட்டிக்குன்னா துணி வேணும்னா வாங்கிட்டு போ.
ஆ யாரு?
காலையில் டவுசர் எடுக்கணும் கோமன் எடுக்கணும்னு கேட்கக்கூடாது, இவ்வளோ கூட்டத்தில் வித்துரும்.
அப்படியா?
சரியா?
நிறைய கொண்டு வந்திருக்கியா?
நிறையா கொண்டு வந்திருக்கேன்.
சரி.
பாடி வேணுமா? பாடி வேணுமா? ரெண்டு வாங்கிக்கிறியா?
ஆ ஆ 25 ரூபா தானே?
சீப்பான ரேட்டு 25 ரூபா தான். ஒரு சைடு 15 ரூபா.
ஒரு சைடு 15 ரூபாயா?
ஆமாம், ஒரு சைடு 5 ரூபா.
அப்படின்னா
ஒரு சைடு பெருசாக இருந்துச்சுன்னா 15 ரூபா.
சரி.
ஒரு சைடு பிடிச்சி பிடிச்சி சின்னதாக போயிடும், அதுக்கு 5 ரூபா.
நீ என்ன அப்படி சொல்ற?
இல்லடா, இப்ப நீ சொல்ற முன்னாடி குதிஞ்சா 5 ரூபா, பின்னாடி குதிஞ்சா 5 ரூபா, பின்னாடி 20 ரூபாயா?
ஆமாம், பேண்டெல்லாம் 20 ரூபா தான். ஆமாம்.
பாலத்து பின்னாடி வந்துச்சுக்க.
ஏய், நீ பேண்ட் ஓட்டதை நான் கேட்டேன். பேண்ட் விற்கிறேன்.
அப்படியா?
பேண்டெல்லாம் 20 ரூபா தான்.
சரி.
என்ன முழு பேண்ட்டு கிடையாது. முழு பேண்ட்டுனா 40 ரூபா.
சரி.
முழங்கால கீழே 20 ரூபா. அதுக்கு மேலே வச்சா ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒண்ணு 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 ஃப்ரீ.
ஓ பிரியா.
சரி.
சரி பாப்பா, இன்னைக்கு எங்கே இருக்கிறா பிள்ளை? அந்த பிள்ளைகிட்ட பேசி பார்க்கணும். பொம்பளை பிள்ளையா என்னன்னு பார்ப்போம்.
பேசி பாரு.
வரட்டும். பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? அது
ஏய், இது பொம்பளை பிள்ளை உள்ள வீசுறா.
வேற எங்கே ஆதாரத்தை காமி. என்ன வரமாட்டேங்க அண்ணே, ரொம்ப கடுசா இருக்கேன்.
ஏய், ஒடிச்சு விடாத. அதை இப்படிதான் ஏற்கனவே போட்டு நிறுத்துது.
கொஞ்சம் இறக்கி வை. எனக்கு இதுக்கு எனக்கு மேலே இருக்குது.
இல்லை, போதும் போதும், உனக்கு சரியா இருக்கேன்.
பியூட்டிஃபுல் கேள்.
உனக்கு அதில் வாயில் நுழைய கூடாதுல.
வாய் நுழையும். நல்லா பெருசாக தான் இருக்கு.
ஆ ஆ
ஆடியோஸ்னால் அப்படி ஆடியோஸ், சேராம் ஆடியோஸ். இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் தூக்கி வைனே, இல்லாட்டினா சைஸாக இறக்கி விடு. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளைனே இது? பேரனா? அப்படிதான் தெரியுது. பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியல. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அடக்க உடக்க வேணாம். இங்கே வேறு பொம்பளை பிள்ளை மாதிரி உடச்சோன்னா பேண்டை போட்டுக்கிட்டு மேலே பனியனை போட்டுக்கிட்டு என்னமோ இட்லி வியாபாரம் பண்ணுற மாதிரி வந்திருக்கா அப்படி.
சரி.
தயவு செய்து சொல்கிறேன், அடுத்த நாடகத்துக்கு இந்த மாதிரி போடாத.
சாப்பிட்டேங்க.
பப்பனுக்காரனை கிளம்பிடும்.
அட வண்டியில வந்தா முண்டம்.
நானும் வண்டியில் தான் வந்தேன். நான் மட்டும் பிய்ய திண்டா வந்தேன்.
காலையில ஊருக்கு போனோம்.
நீ காலையில் ஊருக்கு போ, அதை கேட்கல.
ஐயோ, நீங்க இப்பயே போறீங்களா?
நான் இப்பயே போனால் செருப்பு கட்டி.
மாமா சமகலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல வாழ்வு யோகம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில். ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தள்ள முழுகி. ஒன்ன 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 நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தள்ள முழுகி. நெஞ்சிலேயே கூடிடுமே மாமா பிரியமானோ கூடலை.
ஒரு வருஷம் பிள்ளை.
ஏறி நன்னாங்க ஏறி நல்ல மாமா இழந்த பால தோப்பு.
ஏறி நல்லா நான் உள்ள பட்டுமா பிள்ளை.
அப்படி வேணாம். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே தன்னை ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஏய் அப்படியே போலாமா? வேணாம்.
வரு வரு வரு, அப்படியே வந்துடும்.